ஹாய் மக்களே, how are you? வாழ்க வளமுடன். எந்தெந்த மாவட்டத்தில் எத்தனை சதவீதம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டுள்ளார்கள் என்பது இந்த நோட்டீஸில் இருக்குது, பார்த்துக்கோங்க. அந்தந்த மாவட்டத்துக்கு நேராக எத்தனை பேர் அப்படின்ட்டு கொடுத்துருக்காங்க, அந்த நோட்டீஸை பார்த்துக்கோங்க. மொத்தம் நீக்கப்பட்டவை எத்தனை பேர் அப்படின்னு பார்த்தோன்னா தொண்ணூற்றி ஏழு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ரெண்டு பேர். ஸோ இதில் உங்கள் பேர் இல்லைன்னா நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஜனவரி பதினெட்டு லாஸ்ட்டு டேட்டு. வாக்காளர் கணக்கீட்டு படிவம் வாங்கி மறுபடியும் ஃபில் பண்ணி கொடுங்க. இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. ஓகே மக்களே, thank you very much.